இந்த அரசு முஸ்லிம் மக்களின் உணர்வுகளை புரியாது செயல்படுவது கவலையை தருகின்றது. இம்ரான் எம்பி. இந்த அரசாங்கம் முஸ்லிம் மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாது செயல்படுவது மிகவும் கவலையை தருகின்றது என திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றுள்ள இம்ரான் மஹரூப் தெரிவித்திருக்கின்றார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, முஸ்லிம் மக்களும் இந்நாட்டின் பிரஜைகள். அந்த வகையில் இந்த சமூகமும் ஏனைய சமூகங்களைப் போன்று கௌரவத்துடன் இந்நாட்டில் வாழ விரும்புகிறது. இந்த நாட்டின் சுதந்திர காலம் தொட்டு நியமிக்கப்பட்டு வந்த அமைச்சரவையில் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதித்துவம் இருந்து வந்துள்ளது. இலங்கை அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக இந்த அரசாங்கம் நியமித்த அமைச்சரவையில் முஸ்லிம் சமூகத்தின் பிரதிநிதித்துவம் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாடு முழுவதும் உள்ள முஸ்லிம் சமூகம் மிகுந்த கவலை கொண்டிருக்கின்றது. சமூக வலைதளங்களை அவதானிக்கின்ற போது இதனை புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த அரசாங்கத்தின் கடந்த குறுகிய கால செயல்பாடுகள் சிலவற்றை பார்க்கும் பொழுது முஸ்லிம்கள் தொடர்பான வித்தியாசமான எண்ணம் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்றதோ என்ற சந்தேகம் எனக்கு ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் முஸ்லிம் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற கிழக்கு மாகாணத்தில் அந்த மாகாண ஆளுநரால் நியமிக்கப்பட்ட ஆறு தவிசாளர் பதவிகளில் எந்த ஒரு முஸ்லிம் தவிசாளரும் நியமிக்கப்படவில்லை. இந்த விடயம் பேசுபொருளான பின்னர் ஒரு முஸ்லிம் தவிசாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். அதேபோல இந்த அரசாங்கத்துக்கு கிடைக்கப்பட்ட பதினெட்டு தேசிய பட்டியல் ஆசனங்கள் தொடர்பான பெயர் பட்டியல் முன்னர் வெளியிட்ட போது எந்த ஒரு முஸ்லிம் உறுப்பினரதும் பெயர் வெளிவரவில்லை. பின்னர் இதுவும் பேசுபொருளான பின்னர் ஒரு முஸ்லிம் உறுப்பினரது பெயரோடு புதிய பட்டியல் வெளியாகியிருந்தது. அந்த வரிசையிலேயே இப்பொழுது இந்த அரசாங்கம் நியமித்துள்ள அமைச்சரவையில் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லாது செய்யப்பட்டிருக்கின்றது. முஸ்லிம்களுக்கு எதிரான இனத்துவேஷத்தை விதைத்து ஆட்சிக்கு வந்த கோத்தாபய ராஜபக்ச அரசாங்கத்தின் அமைச்சரவையில் கூட முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இருந்தது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. இந்த உதாரணங்களை வைத்து நோக்கும் பொழுது இந்த அரசாங்கத்துக்கு முஸ்லிம் தொடர்பான வித்தியாசமான எண்ணம் இருப்பது போலவே எனக்கு தோன்றுகின்றது. இப்படி இருந்தால் இந்த ஆரம்பத்திலேயே இது கவலைப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்தோடு இணைந்திருக்கின்ற முஸ்லிம்கள் இந்த பணியை செய்ய வேண்டும். நடந்து முடிந்த பொது தேர்தலில் நாடளாவிய ரீதியில் அளிக்கப்பட்டுள்ள சுமார் பதினைந்து லட்சம் முஸ்லிம் வாக்குகள் சுமார் பத்து லட்சம் முஸ்லிம்கள் வாக்குகள் திசை காட்டிக்கு அளிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அளிக்கப்பட்டுள்ள வாக்கு விவரங்களை நுணுக்கி ஆராய்கின்ற போது இந்த உண்மையை விளங்கிக் கொள்ள முடியும். முஸ்லிம்களின் இந்தளவு பெரிய எண்ணிக்கை வாக்குகளை கொடுத்து உருவாக்கப்பட்ட இந்த அரசாங்கம் முஸ்லிம் மக்களின் உணர்வுகளையும் புரிந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.